ஏ, ஆளை கரெக்டா எண்ணி விடு. ஆளை எக்ஸ்ட்ரா இருந்தா வெளியே ஏற்றி விட்டுருங்க. இல்லை பாண்டிச்செல்வா,
ஏய் மானா, ஏய் மானா, ஏய்.
அந்த பேர் கொடுக்காத பெண்கள்லாம் ஓரமா நில்லுங்க. ஆள் எக்ஸ்ட்ரா ஆயிர போது. ஆள் ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் வெளியே எடுத்து விட்டுருங்க. இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் முன்னால அங்கிட்டு ஏற்றி விடுங்க. நாடக மேடைக்கு அங்கிட்டு சைட்ல போட்டு விடுங்க. அந்த ஆட்டோ என்ன வருதா போகுதா? இந்த ஆட்டோ வேணும், அப்படியே கொஞ்ச நேரம் நின்னுங்க. டூ வீலர்ல வராங்க, அப்படியே கொஞ்ச நேரம் நின்னுங்க. ஏ ஆளை இல்லையாப்பா? அருண் மாப்பிள, ஆளு கரெக்டா இருக்கா? ரெடி 1 2 3 சொல்லலாமா? ஆளை பார்த்துக்க, எக்ஸ்ட்ரா ஆயிர போது. டயர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சொல்லலாமா? ரெடி 1 2 3. இது இது சிறப்பா பேசியா ஒரே ஜோரா போய்கிட்டு இருக்க. என்ன கொஞ்சம் கூட இங்க இருக்க மாட்டேன்றீங்க? இருங்க. உள்ள டீம் ரெண்டு டீமுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பெரிய பிரைஸா இருக்குது. என்ன இங்கிட்ட உள்ளவங்க சாப்பிட்டு வந்துருக்காங்கப்பா. சரி, இங்கிட்ட உள்ளவங்களுக்கு ஒரு கூட்டம் வாங்கி கொடுங்க. ஆறுதல் பிரைஸ் இருக்குது. உன் சார்பில் வாங்கி தரியா? இந்த அந்த ஜெயிச்சவங்க பேரை கரெக்டா எழுதிக்கங்க. பேர் எழுதிக்க, மாறிட போகுது. ஜெயிச்ச பேரை அப்படியே லிஸ்ட் கொண்டு வந்துருங்க சார். அந்த டீம்ல யார் இருந்தா?